Hello friends, welcome to our channel. இன்றைக்கி பதிவில் வீட்டில் இருக்கிற பொருட்களை வச்சு ஒரு முட்டை, 3 உருளைக்கிழங்கு இதை மட்டுமே வச்சு ஒரு சுவையான கட்லட் எப்படி சூப்பர் டேஸ்ட்டில் செய்கிறது அப்படின்னு இன்றைக்கி பதிவில் பார்க்கலாம் வாங்க. இதுக்கு இன்றைக்கி ஒரு முட்டை நான் எடுத்துருக்கிறேன். அந்த முட்டையை இந்த மாதிரி ஒரு பவுலில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா அடித்து எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா முட்டையை கலந்து எடுத்து வச்சுட்டேன். அப்படியே இருக்கட்டும். இந்த கட்லட் செய்கிறதுக்கு இந்த மாதிரி சும்மா மீடியம் சைஸில் ஒரு 3 உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேங்க. ஒரு கேரட் எடுத்துருக்கிறேன். அதை பீஸாக கட் பண்ணிவிட்டு நம்ம வேக வச்சு எடுத்துகிட்டு வந்துடலாம். இந்த மாதிரி உருளைக்கிழங்கு கேரட்டு பாயில் பண்ணி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இதை நல்லா மசிச்சு விட்டுக்கலாம். பாருங்கள், நல்லா உருளைக்கிழங்கையும் கேரட்டையும் நம்ம மசிச்சு விட்டாச்சு. பாருங்கள், இதில் நம்ம கலந்து வச்சுருக்கிற முட்டையை சேர்த்துக்கலாம். 2 பச்சை மிளகா பொடியை கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதையும் சேர்த்துக்கலாம். ஒரு கைப்பிடி அளவுக்கு மல்லித்தழை பொடியாக கட் பண்ணியிருக்கிறேன், அதையும் சேர்த்துக்கலாம். அடுப்பில் ஒரு பேன் வச்சுருக்கிறேன். இதில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் காயட்டும். ஆயில் காஞ்சிருச்சு. இதில் வந்து ஒரு பெரிய வெங்காயம் நீள நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். ஒரு 2 பூண்டு பல்லை வந்து பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேங்க. அதையும் இந்த ஆயிலில் சேர்த்துட்டு நம்ம அப்படியே லைட்டாக வதக்கிக்கலாம். இது ஆயிலுக்கு பதிலாக உங்களுக்கு வெண்ணெய் டேஸ்ட்டு பிடிக்கும் அப்படின்னு சொன்னால் வெண்ணெய் சேர்த்து கூட இதை வந்து ஃப்ரை பண்ணலாம். அப்போ வந்து ஒரு நல்ல நல்ல ஸ்மெல்லோட வாசனையோட நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஆனியனும் பூண்டும் நல்லா பொன்னிறமாக வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு இதை அப்படியே நம்மளுடைய மாவில் சேர்த்துக்கலாம். நல்லா கலந்துக்கலாம். இந்த மாதிரி வெங்காயத்தை வந்து ஃப்ரை பண்ணி சேர்க்கும் பொழுது ஒரு நல்ல டேஸ்ட்டு கிடைக்குங்க. அதுக்காகத்தான் இதில் 1 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்குங்க. இதில் 1 கப் அளவுக்கு ப்ரெட் கிராம்ஸ் சேர்த்துக்கிறேன். ப்ரெட் கிராம்ஸ் உங்கள்கிட்ட இல்லை அப்படின்னா ஃப்ரெஷ்ஷான ப்ரெட்டை வந்து வெறும் வாணலியில் ஒரு 2 நிமிஷம் ஃப்ரை பண்ணிவிட்டு அப்படியே மிக்சி ஜாரில் அரைச்சிக்குங்க. ப்ரெட் கிராம்ஸ் கிடச்சிரும். இதை அப்படியே நாம் ஒன்று சேர்த்து பிசைஞ்சுக்கலாம்.
மாவு நல்லா சாஃப்டாக ரெடி ஆகிடுச்சு. இது அப்படி இருக்கட்டும். இப்போ இந்த மாதிரி சீஸ் வந்து ஒரு 50 கிராம் அளவுக்கு எடுத்திருக்கேங்க. இது எல்லா டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்லேயும் கிடைக்கும். இதை நாம் வந்து பீஸ் பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நான் கையில் கொஞ்சமாக ஆயில் தடவிக்கிட்டேன். மாவை வந்து கொஞ்சமாக எடுத்துக்கலாம். இந்த மாதிரி மாவை வந்து தட்டிக்கலாம் பாருங்கள். தட்டிட்டு இதில் நடுவில் வந்து ஒரு சீஸ் வச்சுக்கலாம். வச்சுட்டு க்ளோஸ் பண்ணிக்கலாம். க்ளோஸ் பண்ணிவிட்டு திரும்ப ஒரு பால் சாட்டாக ஆக்கி இதை இந்த மாதிரி தட்டிக்கலாம் பாருங்கள். இந்த மாதிரி அந்த பாலை வந்து ஒரு கட்லட் ஷேப்புக்கு நம்ம வந்து செஞ்சுக்கலாம். இதே மாதிரியே எல்லா மாவையுமே செஞ்சு எடுத்துக்கலாம். அடுப்பில் பேன் வச்சுருக்கிறேன். இதில் 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கிறேன். கொஞ்சமாகவே எண்ணெய் சேர்த்தா போதுங்க. இதில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற அந்த கட்லட்டை எல்லாம் அதில் வந்து சேர்த்துடலாம். மொறு மொறு கட்லட் ரெடி ஆயிடுச்சு. எடுத்துடலாம் பாருங்கள். நம்ம அந்த ஊற்றின 4 டேபிள் ஸ்பூன் ஆயிலே அது அப்படியே இருக்குது பாருங்கள். எண்ணெய் வந்து அதிகமாக இழுக்காதுங்க. ஆனால் நல்ல ஒரு சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப ஒரு சுவையான ஒரு மொறுமொறு கட்லட் ரொம்பவே சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் இது எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிக்கும். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும்.
பாருங்கள், மொறு மொறுன்னு கட்லெட் வந்து எவ்வளோ நல்ல ஒரு மொறு மொறு கட்லெட் நமக்கு கிடச்சிருக்கு இல்லைங்களா? இந்த மாதிரி ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. இதை பாருங்கள், நடுவில் நாம் சேர்த்துருக்கிற அந்த சீஸ் எவ்வளோ நல்லா மெல்ட் ஆகி அது ரொம்ப நல்லா டேஸ்டியாக கிடைக்கும். முட்டை உருளைக்கிழங்கு சேர்த்து ஒரு அருமையான கட்லெட் ஐட்டம் ரொம்ப சூப்பராக ரொம்ப சிம்பிளாக அருமையான டேஸ்ட்டில் செஞ்சுட்டோம். செஞ்சு பார்த்துட்டு உங்களுடைய கமெண்ட்டை சொல்லுங்கள். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மற்றொரு பதிவில் உங்களை மறுபடியும் சந்திக்கின்றேன். நன்றி.